நெல்லையம்பதியை அழியாமல் காத்த அழியாபதி ஈஸ்வரர். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலியை ஆண்ட குறுநில மன்னன் வீரபாண்டியன் காலத்தில் பயிர்கள் கருகி மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சத்திற்கான காரணத்தை அறியவும் அதை சரி செய்யவும் மன்னன் கோரக்க சித்தரின் உதவியை நாடினார். கோரக்கர் சித்தர் தனது ஞானத்தின் மூலம் பஞ்சத்திற்கான காரணத்தை கண்டுபிடித்தார். சிவபெருமான் அக்னி சுரூபமாக தாமிரபரணி நதிக்கரையில் மேலநத்தம் என்ற பகுதியில் சுயம்புவாக அமர்ந்தார். அக்னீஸ்வரரின் கோபம் தணிய கோரக்க சித்தர் சாந்த சுரூப மூர்த்தியாக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜைகள் நடத்தினார்.
இந்த அத்திரி மலையானது பல அரிய மற்றும் அற்புதமான விஷயங்களை உள்ளடக்கியதாகும். அத்திரி மகரிஷி தன்னுடைய துணைவியார் அனுசூயா தேவியுடன் இங்கு வாழ்ந்ததாகவும் தன்னுடைய சீடர்களுடன் இங்கு தவம் செய்து பல யாகங்களை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. அதனால் அந்த மலை தவம் நிறைந்த இடமாக தபோவனம் என்று அழைக்கப்படுகிறது. அத்திரி மகரிஷி சப்த ரிஷிகளில் ஒருவர். அவருடைய முக்கியமான சீடர்களுள் கோரக்க சித்தரும் ஒருவர். கோரக்கர் இங்கு வாழ்ந்த போது பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ்ந்தன. கோரக்க பெருமானுக்காகவே ஆகாய கங்கை எனும் வற்றாத தீர்த்த கட்டத்தை அத்திரி மகரிஷி உருவாக்கியதாக வரலாறும் உண்டு.
தன்னை மதிக்காமல் தட்சன் செய்த யாகத்தைக் கண்டு சிவபெருமான் அதிர்ச்சியும் கோபமும் அடைந்தார். சிவபெருமான் வீரபத்திரர் மூலம் தட்சனையும் அவனுடைய யாகத்தையும் அழித்தார். தட்சனின் யாகத்தில் கலந்து கொண்டதற்காக அக்னி தேவருக்கும் அவருடைய வாகனமான மேஷத்திற்கு சாபம் வழங்கினார். அதன் பிறகு சிவபெருமான் அதே அக்னி சுரூபமாக திருநெல்வேலியில் உள்ள தாமிரபரணி நதிக்கரையில் மேலநத்தம் என்ற பகுதியில் வந்து சுயம்புவாக அமர்ந்தார். அக்னீஸ்வரர் ஆலயத்தில் நந்தியின் முக அமைப்பு மேஷ தலையுடன் இருப்பதைக் காணலாம். சிவபெருமானின் உக்கிரம் காரணமாக நத்தம் பகுதிக்கு எதிரில் உள்ள கருப்பூந்துறை, கரிகாதோப்பு, கருங்காடு வரையிலான வயல் பகுதிகள் யாவும் தீக்கிரை ஆகின. அதனால்தான் இந்த பகுதிகள் இன்று வரை கரிகாதோப்பு, கருங்காடு என்ற காரணப்பெயரால் அழைக்கப்பட்டு வருகிறது.
அக்னீஸ்வரரின் கோபம் தணிய கோரக்க சித்தர் தன்னுடைய ஞானத்தின் மூலம் சாந்த மூர்த்தியை கிழக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்ய முடிவு செய்தார். அவர் இந்த பகுதிக்கு வந்து பௌர்ணமி நாளில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜைகள் நடத்தினார். அக்னியின் வெப்பம் பரவாமல் தடுக்க தாமிரபரணி நதிக்கரையோரம் பரவாயில்லை நாதர் என்ற லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். இக்கோவில் தாமிரபரணி நதிக்கரையோரம் இன்றளவும் உள்ளது. அதன் பிறகு அந்த பகுதியானது அக்னீஸ்வரரின் வெப்பத்தில் இருந்து விடுபட்டது. பஞ்சமம் நீங்கியது. இந்த பகுதியை அழியாமல் காத்ததால் அழியாபதி ஈஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இக்கோவிலில் மூன்று கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. பௌர்ணமி நாளில் அழியாபதி ஈஸ்வரர் பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் பௌர்ணமி பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
இன்றளவும் பக்தர்களுக்கு பல அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறார் இந்த அழியாபதி ஈஸ்வரர். கோரக்கர் சித்தர் பெருமான் இந்த உலகத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்மை தரும் வகையில்தான் அழியாபதி ஈஸ்வரரை பிரதிஷ்டை செய்துள்ளார். அழியாபதி ஈஸ்வரர் என்ற நாமத்தில் உலகில் எங்குமே ஈசனுக்கு ஆலயங்கள் இல்லை என்பதே இதற்குச் சான்றாகும். மேல நத்தத்தில் அத்வீஸ்வரரையும் கருப்பூந்துறையில் அழியாபதி ஈஸ்வரரையும் தரிசிக்கலாம். தாமிரபரணி தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி பாய்வதால் இத்தலம் உத்திரவாகினி ஸ்தலம் ஆகும். கருங்கவளை மலர்கள் பூத்து குலுங்கியதால் இவ்விடம் கருப்பூந்துறை என அழைக்கப்பட்டது.
மேலும் தகவலுக்கு ஸ்ரீ அண்ணாமலையார் பக்தர்கள் குழு. போன் நம்பர் ஒன்பது மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நான்கு ஆறு எட்டு நான்கு ஏழு எட்டு, ஒன்பது நான்கு நான்கு இரண்டு எட்டு ஒன்பது மூன்று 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 நான்கு.